நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. தேவநீதியை குறித்த இந்த மாதத்துல அநேக காரியங்களை பார்த்தோம். அது உண்டாவதற்கு காரணமான விசுவாசம், அதற்கு அடித்தளமா இருக்கிற சுவிசேஷம், இப்படி பல்வேறு காரியங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு தேவநீதியை குறித்த ஒரு வித்தியாசமான காரியத்தை பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதியானது யாக்கோபு முதல் அதிகாரம் வசனம் இருபது. James chapter one verse twenty. மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. இந்த வசனம் தெளிவா சொல்லுது, மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதிய நடப்பிக்காது. எதனால? கோபம் அன்புக்கு எதிர்ப்பதமா இருக்கு. அன்பே தேவன் நமக்கு விதித்த பிரதான கற்பனையா இருக்கு. நாம தேவன் மீது அன்பு கூர்வதும் பிறரிடத்துல அன்பு கூர்வதும் நமக்கு கொடுக்கப்பட்ட பிரதான கற்பனைகளாக இருக்கு. அன்பே நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கு. இந்த அன்புக்கு முற்றிலுமான எதிர்ப்பதமே கோபமாக இருக்கு. அப்படிப்பட்ட கோபம் எப்படி தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிறதாக இருக்கும்? முக்கியமா இந்த வசனம் எதற்கு முன்பாக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, தேவன் நம்மள சத்திய வசனத்தினால ஜனிப்பித்தாரு. அதனால நாம கேட்கறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாவும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியா திருவசனத்தை நாம தீவிரமாக கேட்கிறவர்களாகவும் நாம பேசக்கூடிய காரியங்கள்ல பொறுமையா இருப்பவர்களாகவும் நாம கோபப்படுறதுக்கு தாமதமா இருக்கணுங்கிறத சொல்லிட்டு தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடி தேவனுடைய வசனம் நமக்குள்ளார கிரியை செய்யுதுன்னா நாம கோபிக்கிறதுக்கு தாமதமா இருக்கணும். நம்மள கோபமே பட வேணான்னு இந்த பகுதி சொல்லல, கோபிக்கிறதுக்கு தாமதமா இருங்கள்னு சொல்லியிருக்கு. இப்படியாக நாம கோபத்தினால பாவத்திற்குட்படுகிறோங்கிறதையும் வசனங்கள் நமக்கு தெளிவா சொல்லுது. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்னு எபேசியர் நான்காவது அதிகாரத்துல பார்க்கிறோம் இல்லையா? அது மாத்திரம் இல்ல, சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். அந்தபடியாக கோபமானது நம்மை பொல்லாப்பு செய்வதற்கு ஏதுவாக நடத்துகிறதாக இருக்கு. இந்த உலகத்துல முதல் பாவம் அரங்கேறியது எப்போது? காயின் ஆபேல் மேல கோபப்பட்ட போது, அவருக்கு எரிச்சல் உண்டான போது தேவன் அவரை கேட்கிறார் இல்லையா, உன்னுடைய முகநாடி ஏன் வேறுபட்டதுன்னு சொல்லி. அப்படியாக கோபம் கொண்டு தன்னுடைய சகோதரனையே கொலை செய்கிறவராக மாறுகிறாரு. அந்த கோபமானது பாவத்தை பிறப்பிக்க கூடியதாக இருக்கு. அதனால்தான் கோபம் தேவ நீதிய நிறைவேற்றாம போகுது. அது மாத்திரம் இல்லாம இந்த தேவ நீதி எதனால உண்டாகிறதா இருக்கு? விசுவாசத்தின் மூலமா. இந்த விசுவாசம் எதின் அடிப்படையில இருக்கு? சுவிசேஷமாகிய திருவசனத்தின் மூலமாக இருக்கு. இந்த திருவசனமானது தேவனுடைய வார்த்தையா இருக்கு. அந்தபடி தேவனுடைய வார்த்தைய நம்முடைய வாழ்க்கையில செயல்படாம இருக்க செய்கிறது இந்த கோபமா இருக்கு. இதற்கு நாம் ஒரு உதாரணத்தை பார்க்கணும்னா, எண்ணாகமம் இருபதாவது அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமா முறுமுறுக்கிறாங்க இல்லையா?
அவங்களுக்கு தண்ணீர் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அநேக காரியங்களை சொல்றாங்க. அப்படியாக சொல்லும் போது மோசேக்கு கோபம் வருது. அப்போ மோசே கிட்ட ஆண்டவர் என்ன சொல்றாரு? கற்பாறைய பார்த்து பேசும்படியாக. ஆனா மோசே என்ன செய்யறாரு? கற்பாறைய இரண்டு தரம் கோலால அடிக்கிறாரு. அந்த கட்டளைய தேவன் கொடுக்கல. ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு மாறாக அவருடைய கோபத்தினால கற்பாறைய இரண்டு தரம் அடிக்கிறாரு. அப்படியாக அடிக்கிறதுனால என்ன ஆகுது? தேவன் ஒரு வார்த்தையை முக்கியமா சொல்றாரு. எண்ணாகமம் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை பார்த்தோம்னா, பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் உண்டாயிருக்கு. வாக்குத்தத்தம் பண்ண தேசத்திற்குள்ளார மோசே இந்த ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போக முடியாதுங்கிறத தேவன் இந்த இடத்துல தான் சொல்றாரு. அப்படியாக மோசே தன்னுடைய கோபத்தினால தேவனுடைய வார்த்தைய விசுவாசியாமற் போனார்னு சொல்லி கர்த்தர் தாமே சொல்லுகிறத இந்த வசனத்துல பார்க்க முடியுது. அப்படி விசுவாசத்தினால உண்டாகும் தேவ நீதியானது இங்க நடக்காம போகுது. அதனால்தான் நாம பார்த்த பிரதான வசனம் மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதேன்னு தெளிவா சொல்லுது. மோசே தேவனால சாந்த குணமுள்ளவர்னு நற்சாட்சி பெற்றவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறவரே கோபப்பட்டதுனால எப்படியான விளைவுகளை சந்திச்சிருக்கிறாரு. இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு திருஷ்டாந்தமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படியாக நாம கோபப்படுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நாம எத்தனை பெரிய ஊழியம் செய்தாலும், ஆண்டவருக்கு கீழ்ப்பணிந்து நடக்கணுங்கிற ஆவல் உள்ளவர்களாக இருந்தாலும், கோபிக்கிறதற்கு தாமதமா இல்லாம அடிக்கடி கோபப்படுகிறவர்களாக இருந்தா இன்றைக்கு நாம நிதானித்து பார்க்கணும். நம்முடைய கோபத்தினால நாம தேவ நீதிய நடப்பிக்க மாட்டாம போகிறோம். அதனாலேயே நாம பல ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். அதனாலேயே பாவத்துல விழுந்து போனவர்களாக மாறுகிறோம். அப்படியான கோபத்துல நாம தாமதமா இருக்கணுங்கிறத இந்த பகுதிகள் நமக்கு தெளிவாக விளக்குது. அது மாத்திரம் இல்ல, தேவனை நீடிய பொறுமை உள்ளவர்னு சொல்லிட்டு அநேக வசனங்கள் நமக்கு விவரிக்குது இல்லையா? அது ஆங்கிலத்துல ஸ்லோ டு ஆங்கர்னு நிறைய மொழிபெயர்ப்புகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடியாக தேவனுடைய சுபாவமானது நீடிய பொறுமைனா நம்ம இடத்துல அந்த பொறுமை காணப்பட வேண்டாமா? தேவன் நம் மீது நீடிய பொறுமையுள்ளவரா இல்லாம போனா நாம எல்லாருமே ஆக்கினைக்கு தப்பாம போயிருப்போம் இல்லையா? அவருடைய நீடிய பொறுமையாலதான் இம்மட்டுமாக நாம நிலைத்திருக்கிறோம். இதை அறிந்து கொண்டு நமக்குள்ளாரையும் அந்த பொறுமையை காத்து கொண்டு கோபிக்கிறதற்கு தாமதமா இருக்கிறவர்களாக இருக்கணும். அந்த கோபம் நம்முடைய வாழ்க்கையில இருந்ததுன்னா அதை நாம எப்படி கையாளணுங்கிறத தெரிந்து கொள்ளணும். இதை இந்த வேத பகுதிகள் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்குது. இதை அறிந்து கொண்டு தேவனுடைய நீதியை நடப்பிக்காத கோபத்தை விட்டுவிட அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்காதுங்கிறத இந்த பகுதிகள் எங்களுக்கு நேர்த்தியாய் விளக்கி இருக்கிறது தகப்பனே. அந்தபடியாய் நாங்க கோபிக்கிறதற்கு தாமதம் உள்ளவர்களாக இருக்கணும் ராஜா. உம்முடைய திருவசனத்தை கேட்க தீவிரம் உள்ளவர்களாகவும் அதன்படி நடக்கிறதற்கு ஆவலுள்ளவர்களாகவும் இருக்கணும் ராஜா. எங்களுடைய கோபம் தேவ நீதியை நிறைவேற்றாம விசுவாசத்திலிருந்து எங்களை வழுவி போக பண்ணுகிறதுங்கிறத எங்களுக்கு உணர்த்தின தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாக கோபமானது இந்த உலகில் பாவத்தை அரங்கேற்றியதுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு நினைவுபடுத்திருக்கீங்க தகப்பனே. இப்படியான கோபத்தை எங்கள் வாழ்க்கையில முற்றிலுமாய் விட்டுவிட்டு உம்முடைய சாயலா இருக்கிற நீடிய பொறுமையுள்ளவர்களாக இருக்க தேவரீர் எங்களுக்கு நவமான இருதயத்தை தந்தருளுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.